நம்ம தர்மங்களை விட்டுட்டோம். நம்ம தர்மங்களை நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தரல. நம்ம சம்பிரதாயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு தெரியல. எத்தனை பேர் குலதெய்வம் தெரியாம தவிச்சுட்டு இருக்கிறவா இன்னைக்கும் இருக்கா. குலதெய்வம் தெரியலனாலே ஒரு 3 தலைமுறைக்கு குலதெய்வத்தை கும்பிடவே இல்லைன்னு அர்த்தம். So simple. அது காத்துட்டு இருக்குமா, நம்ம இந்த குலத்தை ரட்சிக்கிறதா நம்ம நியமிச்சுட்டு இருக்கோமே, நம்மள இவ ஆத்தேன்னு யாரும் நம்மளை வந்து பார்க்கலையேன்னு காத்துட்டு இருக்குமா. ஒரு தரிசனம் பண்ணிட்டா வரும் போய். சாமியா குலதெய்வ வழிபாடு பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கேன். எல்லாம் விட்டு போயிடுது. நெத்திக்கு எடுக்கிற வழக்கத்துலேருந்து அனுஷ்டானங்கள்லேருந்து கோவிலுக்கு போறது எல்லாம் விட்டுட்ட ஒரு காலத்துல நாம இப்போ இருக்கோம். சாமி காலத்துல இது நான் சொல்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். சாமி சொல்றார், அவ்வ பாட்டி சொல்லிருக்கா இல்லையா, சிவத்தை பேணின் தவத்துக்கு அழகு. பூர்வ ஜென்மால புண்ணியம் பண்ணியிருந்தாதான் திருமூலர் சொல்ற மாதிரி புண்ணியம் செய்தோருக்கு பூ உண்டு நீர் உண்டு. ஒரு பில்வத்தை எடுத்து சிவாய நமகான்னு போடணும்னா புண்ணியம் பண்ணிருக்கணும். ஒரு துளசி தளத்தை எடுத்து நாராயணான்னு போடுறதுக்கு நீ புண்ணியம் பண்ணிருக்கணும். கோவில போய் ஒரு பிரதட்சணம் பண்றதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். அவ்வளவு சுலபமா எல்லாம் கிடைச்சுடாது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லியிருக்கா. ஆனா கோவில் இருக்கிற இடத்துல கோவிலை கவனிக்காம சுவாமிக்கு சரியான வஸ்திரம் இல்ல, விளக்கு இல்ல, நிவேதனம் இல்லைன்னுட்டா சாமிக்கு என்ன நஷ்டமா? அவருக்கு என்ன பட்டினி கிடக்க போறாரா? எனக்கு அழுக்கு வஸ்திரம் கட்டி நிக்க அழ போறாரா? நான் இருட்டுல இருக்கேனே பயமா இருக்குன்னு சொல்ல போறாரா?